யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடனான தனது சந்திப்பு வேறு எந்த நாட்டிலும் நடைபெறாது என்பதை மீண்டும் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துள்ள ரஷ்ய அதிபர் புட்டின், உண்மையிலேயே ஜெலன்ஸ்கி தம்மை சந்திக்க விரும்பினால் ரஷ்ய தலைநகரமான மாஸ்கோவிற்கு அவர் வரவேண்டும் என்றும் அழைப்பு விடுத்துள்ளார். பேச்சுவார்த்தை நடத்த தாம் தயாராக இருப்பதாகவும் யுக்ரைன் அதிபருக்கு 100% பாதுகாப்பு உத்தரவாதம் அளிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் யுக்ரைனுக்கு போருக்கு பிந்தைய பாதுகாப்பு அளிக்க 26 நாடுகள் உறுதியளித்திருப்பதாக அறிவித்திருந்த நிலையில், யுக்ரைனுக்கு மேற்கத்திய துருப்புகள் அனுப்பப்பட்டால் அவை ரஷ்யாவின் இலக்குகளாக இருக்கும் என்று புட்டின் எச்சரித்துள்ளார்.
2,59,00,000த்திற்கும் அதிகமான மக்களின் உள்ளங்களை வென்ற தந்தி டிவியின் டிஜிட்டல் தளங்கள். 1,22,00,000 யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், 46 லட்சம் ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ், 22 லட்சம் இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ், 23 லட்சம் எக்ஸ் ஃபாலோவர்ஸ், 11 லட்சம் தந்தி ஆப் டவுன்லோட்ஸ், 35 லட்சம் வெப்சைட் மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸ். அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.